ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பிரண்டை சட்னி தான் செய்ய போகிறோம். நாங்கள் வாங்கியிருந்த பிரண்டை நல்லா இளந்தண்டாவே இருந்தங்காட்டி ஒரு கட்டு போதுன்னு வாங்கிட்டேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த பிரண்டையை வச்சு உங்களுக்கு சூப்பரான சட்னி எப்படி செய்யலான்ட்டு காமிக்கிறேன். பிரண்டையை வந்து உரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கை அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கலாம்.
பிரண்டையில் இருக்க அந்த தலையும் வந்து அந்த கணுவையெல்லாம் நீக்கிடலாம். அப்புறம் உள்ளே இருக்க அந்த சதைப்பகுதி மட்டும், மேலே இருக்க நாரெலாம் உரிச்சு எடுத்துகிட்டு சதைப்பகுதி மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இளந்தண்டாக இருக்கங்காட்டி மடக்கி உரிக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா நீங்கள் கத்தியை வச்சு கூட உரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் நான் எப்படி உரிச்சு காட்டுறேன்ட்டு. அந்த மாதிரியே நீங்களும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொடி பொடியாக கூட கட் பண்ணி நறுக்கி எடுத்துக்கலாம். நான் கடைசியாக நறுக்கிக்கலான்னு விட்டுருக்கேன்.
பிரண்டையை வந்து மாதத்தில் ஒரு தடவையாச்சும் எடுத்துகிட்டு வாங்க. இதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது.
அப்புறம் வயிற்று வலி, ஜீரண கோளாறு இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். பிரண்டைக்கு வந்து பசி உணர்வை தூண்டக்கூடிய சக்தி அதிகம். அதனால் சாப்பிட மாட்டேங்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லாவே பசி எடுத்து சாப்பிட்டு பழகிடுவாங்க. அளவாக கொடுங்க, அதுக்குன்ட்டு ஓவராக கொடுத்துட வேண்டாம். ஒவ்வொரு பொருளுமே அளவாக எடுத்துக்கும் போது தான் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை கேள்விப்பட்டிருப்போம். அதிக சத்துக்கள் நிறைந்துள்ள பொருளாக இருந்தாலும் அளவாக தான் எடுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி மற்றும் கால்சியம் சத்தெல்லாம் அதிகமாக அடங்கியிருக்கு. மூலம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கைகால் எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பிரண்டையை எப்படி சட்னியாக ரெடி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான பொருட்களை வந்து தனித்தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒட்டுக்கா கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு, ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்காங்காட்டி நான் பிரண்டையை ஃபஸ்ட்டு தனியாகவே வதக்கி எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருக்க பிரண்டையோட அளவு 5 பேர் சாப்பிடலாம். சிறியவர்களாக இருந்தால் 8 to 10 பேர் வரலும் சாப்பிடலாம். இந்த பிரண்டை சட்னி வந்து சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாங்கின பிரண்டை தண்டுகளில் வந்து அதிக வேஸ்டேஜ் எதுவும் ஆகலை. 2 தண்டு மட்டும் தான் முத்தல் இருந்தது. மீதி எல்லாமே இளந்தண்டாக தான் இருந்துச்சு.
முத்தலாக இருந்ததுன்னா 2 கட்டு தண்டாச்சும் நான் வாங்கிடுவேன். இந்த தடவை எல்லாமே இளந்தண்டு மாதிரி இருந்தங்காட்டி நான் ஒரே கட்டு போதுன்னு வாங்கியிருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணும், கலர் மாறுற வரலும். இதை வந்து பொடியாக கூட நீங்கள் இன்னும் நறுக்கி யூஸ் பண்ணிக்கலாம். முத்தலாக இல்லாதங்காட்டி நார் அதிகமாக இருக்காது. அதனால் வந்து நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இளந்தண்டாக யூஸ் பண்ணிங்கன்னா நாக்கில் வந்து அரிக்கிற தன்மை அவ்வளோக்கு தெரியாது. அதே வந்து முத்தல் தண்டு யூஸ் பண்ணும்போது நாக்கில் அரிக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். பிரண்டை நல்லா வதக்கி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே கடாயில் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 7-8 பூண்டு பல், 6-7 வரமிளகாய், அப்புறம் இஞ்சி வந்து 2 துண்டு சிறிதளவாக சேர்த்திக்கலாம்.
அதோட 2 இறக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வதங்கிட்டு இருக்கட்டும்.
இன்னொரு பர்னரில் வந்து சிறிய கடாயை வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு
உளுந்தம்பருப்பை எடுத்து நல்லா வறுத்துட்ருக்கேன். சிம்லேயே வச்சுட்டு ஸ்லோவாகவே வறுபட்டுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த கடாயில் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதோட ஒரு கோழிகுண்டு சைஸ் புளி தண்ணியில் ஊற வச்சுருந்தோம், அதையும் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பிரண்டையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அப்புறம் நம்ம சின்ன கடாயில் வச்சுருந்த கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். வரமல்லி இருந்தால் கூட வந்து இதில் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லித்தூளுங்காட்டி நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தி நல்லா கலரி விட்டாச்சு.
பிரண்டையில் வந்து கடைசியாக புளி சேர்த்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு மூடி அளவுக்கு திருகி சேர்த்தியாச்சு. ஏன்னா தேங்காய் சேர்த்தும் போது அதோட சுவை வந்து சூப்பராக இருக்கும்.
தேங்காய் கொட்டி நல்லா கலர்னதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வதக்கி விட வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன கடாயில் வச்சுருந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பை வந்து இதில் சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் விருப்பப்படுறவங்க வந்து மல்லி இலையை வந்து பொடியாக நறுக்கி இதில் தூவி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சுக்கலாம்.
ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் விருப்பப்படுறவங்க வந்து தாளிப்பு கொட்டி கலரிக்கலாம். எனக்கு வந்து தாளிக்காமையே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான என்னோடய வீட்டு சமையலை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.